கோவையில் டாஸ்மாக் பார் உரிமையாளர் சங்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதில் திமுக மற்றும் அதிமுகவினர் இடையே வாக்குவாதம். போலீசார் தலையிட்டு சமாதானம் செய்தனர். கோவை மாவட்டத்தில் 293 டாஸ்மாக் மதுபான கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில் 200க்கும் மேற்பட்ட கடைகளில் டெண்டர் அடிப்படையில் பார்கள் இயங்கி வருகின்றன. இதில் பெரும்பாலான பார்களை திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த பிரமுகர்களே நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள சங்க அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த பார் உரிமையாளர்கள் சங்க நிர்வாக பதவிகள் தங்களது ஆதரவாளர்களுக்கே வழங்க வேண்டும் என கூறி மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்பினரும் மோதிக்கொள்ளும் அளவிற்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதை அறிந்து தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
எல்லாம் பொதுதாங்க, தனித்தனி டீம் எல்லாம் கிடையாது.
இல்ல, அதாவது என்னன்னா இப்போ உங்ககிட்ட அவங்க சொல்றது நியாயம்.
ஒரு 10 பேர்.
எங்களுக்கு தெரியாம டீம் நிர்வாகத்தை போட்டீங்க, இதை நாங்க ஏற்றுக்க முடியாதுங்கிறது நியாயம்.
ம் ம்
நீங்க என்ன சொல்றீங்கன்னா நிர்வாகத்தை நான் போடல, ஆனந்தம் போட்டிருக்காரு.
போடலாம். ஆமா
இவங்க முறையீடு அங்க வைக்கட்டும்.
ஆமா, ஆ ரைட்டு.
ஆனா நீங்க ஒரு தரப்பு போட்டீங்க, இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது.